நம்ம இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் செய்முறையில் இருக்கக்கூடிய கலப்படம் என்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒன்பதாம் வகுப்பு மாணவி கலப்படம் என்னென்ன கலப்படம் இருக்குதுன்னு நம்ம சொல்ல போகிறாங்க. மிளகு, பட்டாணி, அடுத்து நம்ம பயன்படுத்துகிற மிளகாய் தூள், தேயிலை, சர்க்கரை, இதுல எல்லாம் என்னென்ன கலப்படம் இருக்குன்னு இப்போ நம்ம வீடியோ பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தேன்ல என்ன கலப்படம் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். தண்ணி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஊற்றும் போது இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது உண்மையான கலப்படம் இல்லாத தேன். இதே நம்ம தேன் ஊற்றும் போது அதில் வெள்ளைப்பாகு காய்ச்சிருந்தாங்கன்னா ஃபுல்லாக கரைஞ்சிரும். இது வந்து உண்மையான தேன் வந்து அவ்வளோ கரையாது சீக்கிரம். அடுத்து நம்ம மிளகுல என்ன கலப்படம் போட்டிருக்காங்கன்னு பார்க்க போறோம். நான் வாங்கியிருக்க மிளகு உள்ள போறேன். அதில் வந்து மிதக்கிறது வந்து பப்பாயாவோட விதை, கீழே கீழே விழுந்தது வந்து உண்மையான மிளகு. இதில் நம்ம கலப்படம் போடுறோம். இது வந்து மிளகாய் பொடி, நம்ம தினமும் யூஸ் பண்ற மிளகாய் பொடியில தண்ணியில் கலக்கும் போது இந்த மாதிரி கலர் வரும். இது வந்து க கலர் சேர்த்துருக்காங்க. இது உண்மையான மிளகாய் பொடி வந்து இந்த மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்கும்.
சரி.
அடுத்து டீ தூள், நம்ம தினமும் யூஸ் பண்ற டீ தூள்லையும் கலப்படம் பண்றாங்க. இது வந்து
ம்.
வந்து இது வந்து உண்மையான டீ தூள் இந்த மாதிரி கலர்ல இருக்கும். இது நம்ம கலப்படமான டீ தூள் வந்து இதில் சாக்கோல் வந்து சேர்ப்பாங்க. இது வந்து
அதெல்லாம்
இது வந்து நம்ம தினமும் யூஸ் பண்ற பட்டாணி. இது வந்து உண்மையான பட்டாணி வந்து இந்த மாதிரி இருக்கும். போலியான பட்டாணியில வந்து கலர் சேர்ப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி கலர் வரும். இது கொஞ்சம் கலரா வந்துடும். இதுல வந்து சீனி, நம்ம தினமும் யூஸ் பண்ற சீனி சீனி வந்து இந்த மாதிரி க கரைஞ்சிரும். ஆனா வந்து இதுல மிச்ச கலப்படத்துல என்ன போடுறாங்கன்னா சாப்டிக்ஸ் தூள் போடுறாங்க. Thank you.
அனைவரும் கலப்படம் இல்லாத பொருட்களை வாங்கி பயன்படுத்துவோம்.